முதல்ல நல்ல பலனை அடையக்கூடியது யாருன்னா ரிஷபராசிக்காரங்க தான். பிப்ரவரி மாசம் பத்தாம் தேதி வரை இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை குரு பகவான் வக்ரத்துல தான் போறாரு. அப்போ அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமான பயப்படாதீங்க. முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா என்ன மாற்றம் நடக்கும் அப்படின்னா பொருளாதார வளர்ச்சிகள் ஏற்படும். பத்து ரூபா வருதுங்க, ஆனா அது எங்க செலவு ஆகுதுன்னே தெரியலங்க. எவ்வளவு வந்தாலும் செலவாகுது, கோடி ரூபாய் வந்தாலும் செலவாகுது, லட்ச ரூபாய் வந்தாலும் செலவாகுது. இந்த செலவை எப்படி தாங்க குறைக்கிறது அப்படின்னு நீங்க ரொம்ப திக்கு முக்கு ஆடிட்டு இருப்பீங்க. ஏன்னா ஜென்மத்துல இருந்த காலத்துல இப்போ அவர் வந்து தனஸ்தானத்துக்கு வந்ததுனால குரு பகவான் வந்து அது வந்து பணங்காசுகள் நிற்கும். வெளியூர் வெளிநாடுகள் செல்லக்கூடிய யோகங்களையும் உங்களுக்கு உருவாகிறார். நல்ல முதலீடுகள், இடம் வாங்குவது, பொன் பொருள் ஆபரணங்கள் வாங்குவது, வாகனம் வாங்குவது போன்ற நல்ல அமைப்புகளை அவர் உருவாக்குறாருங்க. இப்பதான் திருமணம் கைகூடும். நானும் ரொம்ப ரொம்ப முயற்சி பண்ணி பார்க்குறோம், எல்லா பரிகாரமும் செஞ்சாச்சு. சுயம்பர கலா பார்வதி ஹோமம், அந்த ஹோமம், இந்த ஹோமம், அந்த கோயிலுக்கு போக சொன்னாங்க, இந்த நாக பிரதிஷ்டை பண்ண சொன்னாங்க, இதுக்கு தோஷம் கழிச்சாங்க, ஆனா ஒன்றும் திருமணமே நடக்கலை அப்படின்னு ரொம்ப வருத்தப்படக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு பத்தாம் இடங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரம். ராகுவும் சனி பகவானும் வர்றதுனால உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி. ரிஷபராசிக்கு புத்தாண்டு பலன் இந்த ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்குங்கிறத நல்லா பார்ப்போங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்மத்தில குரு இருந்து ஆரம்பிக்குது. ஜென்மத்தில் குரு வனவாசம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சொல்லாடுறது. அதுவும் வந்து வக்ரகதியிலே ஆரம்பிக்கிறார். பொதுவாக வக்ரகதியிலே குரு பகவான் செல்லும் போது கொஞ்சம் பலன்களை மாற்றி தருவார். அதனால வக்ரகதியிலே போறதுனால முதல்ல நல்ல பலனை அடையக்கூடியது யாருன்னா ரிஷபராசிக்காரங்க தான். ஏனென்றால் இப்போ வக்ரத்துல செல்லும் போது நீங்க ஒரு பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய மாணவர் அப்படின்னா ஏதோ ஒரு சிறிய விஷயம் நீங்கள் தெரியாத ஏதோ ஒன்று செய்து விட்டீர்கள். அதனால உங்களை வந்து உங்களுடைய வாத்தியார் கார்னர் பண்ணி ஏதோ ரொம்ப நேரமா திட்டிக்கிட்டே இருக்கார். திடீர்னு உங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. அந்த சமயம்னு பார்த்து திடீர்னு ஒரு பியூன் வந்து உங்க வாத்தியாரை உங்களை ஹெட்மாஸ்டர் கூப்பிட்டாங்க, உடனே போய் ஹெட்மாஸ்டரை பாருங்கன்னு சொன்னா உங்களுக்கு அப்பா இந்த வாத்தியார் நம்மளை திட்டுறதை விட்டுட்டு வேற எங்கேயோ போப்பாரான்னு நினைச்சாலே ஒரு சந்தோஷம்தான். ஒரு மேலதிகாரி உங்களை கார்னர் பண்ணி ஏதோ ஒரு கார்னர் பண்ணி உங்களை ஏதோ ஒரு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காருங்க. திடீர்னு அந்த மேலதிகாரி இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடுறாரு. அப்போ எவ்வளோ ஒரு ரிலீஃப் உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி இந்த குருவினுடைய வக்ர காலம் அப்படியான ஒரு ரிலீஃப் காலம் தான் உங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு. அது எது வர போது பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் பன்னெண்டு பத்தாம் தேதி வரை இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை குரு பகவான் வக்ரத்துல தான் போறாரு. அப்போ அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமான பயப்படாதீங்க. ஏனென்றால் இந்த குரு பகவான் மே மாசம் பதினோராம் தேதி மிதுனத்துக்கு மாறிடுவார். உங்களுடைய இரண்டாம் பாவம் வாக்குஸ்தானத்திற்கு குரு பகவான் மாறிடுவார் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. அதனால குரு பகவான் வந்து மிதுன ராசிக்கு மாறுறதுனால ரிஷப ராசியாக உங்களுக்கு அது நல்ல பலன். என்ன அப்படின்னா தனஸ்தானத்திற்கு மாறுகிறார். உங்களுக்கு பொதுவாகவே குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா ஆயுள் ஸ்தானத்திற்கும் அதே மாதிரி லாபஸ்தானத்திற்கும் ஆதிபத்தியம் கொண்டவர். அவர் வந்து இப்போ வந்து தனஸ்தானத்திற்கு மாறுறது ரொம்ப நல்லா பலனை தருவார். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா என்ன மாற்றம் நடக்கும் அப்படின்னா பொருளாதார வளர்ச்சிகள் ஏற்படும். பத்து ரூபா வருதுங்க, ஆனா அது எங்க செலவு ஆகுதுன்னே தெரியலங்க. எவ்வளவு வந்தாலும் செலவாகுது, கோடி ரூபாய் வந்தாலும் செலவாகுது, லட்ச ரூபாய் வந்தாலும் செலவாகுது. இந்த செலவை எப்படி தாங்க குறைக்கிறது அப்படின்னு நீங்க ரொம்ப திக்கு முக்கு ஆடிட்டு இருப்பீங்க. ஏன்னா ஜென்மத்துல இருந்த காலத்துல. இப்போ அவர் வந்து தனஸ்தானத்துக்கு வந்ததுனால குரு பகவான் வந்து அது வந்து பணங்காசுகள் நிற்கும். நிக்கிறதுன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் பிரயோஜனமான செலவுகளாக ஆகும். நல்ல முதலீடுகள். குறிப்பா ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வந்து அது வந்து காற்று ராசியில குரு பகவான் வராரு. அதனால வந்து நல்ல அமைப்புகளும் வெளியூர் வெளிநாடுகள் செல்லக்கூடிய யோகங்களையும் உங்களுக்கு உருவாகிறார். நல்ல முதலீடுகள், இடம் வாங்குவது, பொன் பொருள் ஆபரணங்கள் வாங்குவது, வாகனம் வாங்குவது போன்ற நல்ல அமைப்புகளை அவர் உருவாக்குறாருங்க. மேலும் வந்து அவருடைய அந்த பார்வை, அவருடைய பார்வை வந்து நல்லதை தான் அதிகமாகவே செய்யும். அதனாலதான் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா குருவினுடைய நேர்பார்வை உங்களுடைய அஹ் அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். அவருடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய ஆறாம் பாவத்தை பார்க்கிறார். அதே போல உங்களுடைய பத்தாம் பாவத்தை குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டமஸ்தான பார்வை அது வந்து ஏழாம் பாவ பார்வை. அதனால வந்து திருமணம் ஆக வேண்டியவங்களுக்கு திருமணம் கைகூடும். எப்பதான் திருமணம் கைகூடும்? நானும் ரொம்ப ரொம்ப முயற்சி பண்ணி பார்க்குறோம், எல்லா பரிகாரமும் செஞ்சாச்சு. சுயம்பரகலா பார்வதி ஹோமம், அந்த ஹோமம், இந்த ஹோமம், அந்த கோயிலுக்கு போக சொன்னாங்க, இந்த நாக பிரதிஷ்டை பண்ண சொன்னாங்க, இதுக்கு தோஷம் கழிச்சாங்க, ஆனா ஒன்றும் திருமணமே நடக்கலை அப்படின்னு ரொம்ப வருத்தப்படக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்போ குரு பகவானு அந்த கல்யாணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல போய் உட்கார்ந்துருக்காருங்க. அதனால உங்களுக்கு திருமணம் நடைபெறும். ரொம்ப நாளா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடைபெறும். அப்புறம் அவருடைய ஆறாம் பாவத்தை ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா கடன் இருந்தால் கடன் நிவர்த்தி ஆகும். அல்லது சிலருக்கு ஒரு அபிவிருத்திக்காக கடன் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு கடன் கைகூடும். அப்படியான ஒரு நல்ல விஷயங்களையும் அந்த குரு பகவான் உருவாக்குறாருங்க. இந்த சமயத்துல விட இன்னொரு சிறப்பு என்னன்னா, அவரு ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறார். அதாவது பொதுவாகவே என்ன சொல்லுவாங்கன்னா, பத்தாம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய பாவி மட்டும் இல்லைங்க, அந்த சனி பகவானை அவர் பார்க்கிறார். அதுல ஏற்கனவே ராகு பகவானும் வந்து அமர்ந்திருக்கிறார். அந்த ராகு பகவானையும் சனி பகவானையும் குரு பார்க்கறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜீவனஸ்தானம் வலிமை அடைகிறது. வெளியூர் செல்வது, வெளி மாநிலங்கள் செல்வது, வெளிநாடுகள் செல்வது போன்ற நல்ல பலனை உங்களுக்கு உருவாக்குறார் குரு பகவானினுடைய பார்வை சனி ராகுவை பார்க்கறதுனால. அதனால ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு குரு பகவான் வழங்கவிருக்கிறார் ரிஷபராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி இந்த மாசம் ஏப்ரல் இருபத்தி ஆறு ராகுவும் கேதுவும் பெயர்ச்சி அடைகிறாங்க. இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி எப்போதுமே பார்த்தீங்கன்னா நேராகவே இருக்காது. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம்னு எல்லா கிரகம் போச்சுன்னா இந்த ராகுவும் கேதுவும் பின்னோக்கியே தான் போகும். அதாவது மீ மீனம், கும்பம், மகரம், தனுசு, விருச்சிகம்னு அப்படியே பேக்கில் தான் வந்துட்டு இருப்பாங்க. அப்படி போகும்போது அந்த ராகுவும் கேதுவும் உங்களுடைய பதினோராம் இடத்திலிருந்து பத்தாம் பாவத்திற்கும், உங்களுடைய ஐந்தாம் பாவத்திலிருந்து நாலாம் பாவத்துக்கும் ராகுவும் கேதுவும் மாறுறாருங்க. இது வந்து ஒரு நல்ல அமைப்புன்னு சொல்லலாம். அதாவது வந்து எந்த மாதிரியான அமைப்பு அப்படின்னா, புதிய இடம் வாங்குவது, புதிய வீடு வாங்குவது. ரொம்ப நாளா நாங்க வந்து வாடகை வீட்டில தான் இருக்கோம், எப்ப வந்து ஒரு வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணி ஒரு சொந்த வீட்டுக்கு குடுத்தனம் போவோம்னு ஆசைப்படுறவங்களுக்கு நிச்சயமாக அந்த கேது பகவான் சொந்த வீடு கட்டி குடி போகக்கூடிய ஒரு நல்ல யோக பலனை வழங்குகிறார் கேது பகவான். மேலும் வந்து ராகு பகவான், ஏன்னா கேது பகவான் ஞான மோட்சக்காரகன், அவர் நாளுக்கு வர்றதுனால நல்லா அந்த இடம் ஆக்டிவேட் ஆகுங்க. அதே போல ராகு பகவான் பத்தாம் இடத்திற்கு வருகிறார். ஏற்கனவே அந்த இடத்துல சனி பகவான் இருந்து கொண்டிருக்கிறார். பத்தாம் இடத்துல, அதான் முன் சொன்ன பாருங்க, பத்தாம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா பத்தாம் இடங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரம், ஒரு மனிதனுடைய ஜீவாதாரம். ஒரு மனிதனுக்கு யாரு வேலை கொடுப்பா, எப்படியான வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால அந்த இடத்துல ராகுவும் சனி பகவானும் வர்றதுனால உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு பக்கம் நல்லா இருந்தாலும் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் பிரகாசமாக கிடைக்கும். அதனால நல்ல அமைப்புகள் இந்த ராகுவினாலையும் சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் வருதுங்க. அதே போல ஜூலை மாசம் இரண்டாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து நவம்பர் மாசம் பதினெட்டாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை சனி பகவான் வக்ரத்தை மேற்கொள்கிறார் உங்களுடைய பத்தாம் வீட்டுல. பத்தாம் வீட்டுல சனி வக்ரம், ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துல வக்ரம் அடைவது அப்படின்னு பாத்தீங்கன்னா தெய்வ வழிபாடுகள் சித்தியாகிறது, இன்ப சுற்றுலாக்கள் வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலங்கள் சுற்றுலா குடும்பத்தோட போயிட்டு வர்றது அப்படின்னு நல்ல பலனை உங்களுக்கு உருவாக்குவாருங்க. அதே போல இந்த வருடத்தினுடைய முடிவுல பார்த்தோம்னா குரு பகவான் வக்ரம் அடைகிறார். அதாவது நவம்பர் பதினெட்டு ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இதற்கு அடுத்த வருடமான ஈராயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் பதினேழாம் தேதி வரை குரு பகவான் வக்ரத்தை மேற்கொள்கிறார். அதனால வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல குரு வக்ரமாறதுனால அதீதமான நன்மைகளும் சுய தொழில் செய்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் உருவாக்குறார். குறிப்பா பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் துறையில இருப்பவங்க, அலங்காரத்துறை, ஸ்போர்ட்ஸு, ஜிம்னாஸ்டிக், அத்லெட்டிக்ஸ், நாட்டியம், வாத்திய கருவிகள் இசைப்பது, அதே போல வேதங்கள் ஓதுவது, ஆகமங்கள் பயில்வது, அதே மாதிரி கலைத்துவமான வேலைகள் செய்வது, இது மாதிரி இருக்கிறவங்க எல்லாருக்குமே நல்ல ஒரு ஃபிளவரிஷன் சொல்லுவாங்க, நல்ல அபிவிருத்திகள் அடைவது, தங்களுடைய செயல்திறன் நல்ல வெளிப்படுவது போன்ற நன்மைகளை குரு பகவான் உங்களுக்கு இந்த வருடம் வழங்குறாருங்க. அதனால இந்த வருடம் வந்து உங்களுடைய வளர்ச்சிகள் இன்னும் அதிகமா இருக்கணும், உங்களுக்கு வரக்கூடிய கெடு பலன்கள் குறையணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமியை வழிபாடு செய்யுங்க. அதுவும் காலை ஆறுலேருந்து ஏழு மணி வரை இருக்கக்கூடிய காலம் ரொம்ப அபரிமிதமான காலம். அந்த சமயத்துல மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. எப்படிங்க வழிபாடு செய்யறதுன்னா தாமரை இலையினால் அர்ச்சனை செய்யலாம். அதே போல வந்து மகாலட்சுமிக்கு உண்டான அஷ்டகம்னு இருக்கு, மகாலட்சுமி அஷ்டகம், அதை பாராயணம் பண்ணி வந்தீங்கனாலே போதும், நல்ல பலன் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். சிவாய நம.